ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வீடு கோரி ஆர்ப்பாட்டம்.
வீடு கோரி ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு,
மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே, தூங்காதே, தூங்காதே, தமிழக அரசே தூங்காதே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தூங்காதே, தூங்காதே. தமிழக அரசே தூங்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இழந்த இடத்தை மீட்க ஆர்ப்பாட்டம்.
இழந்த இடத்தை மீட்க ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, இடம் கொடு, இடம் கொடு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கள்ளிக்குப்பம் மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக அரசே, தமிழக அரசே, இடம் கொடு, இடம் கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கள்ளிக்குப்பம் மக்களை வஞ்சிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வீடு கொடு, வீடு கொடு,
வீடு கொடு, வீடு கொடு.
கள்ளிக்குப்பம் மக்கள் முத்தமிழ் நகர் மக்களுக்கு வீடு கொடு.
கள்ளிக்குப்பம்
முத்தமிழ் நகர் மக்களுக்கு வீடு கொடு. கலைஞர் ஐயா கொடுத்த பட்டாவிற்கு
கலைஞர் ஐயா கொடுத்த பட்டாவிற்கு வீடு கொடு, வீடு கொடு.
வீடு கொடு, வீடு கொடு, ஸ்டாலின் அவர்களே வீடு கொடு.
ஸ்டாலின் அவர்களே வீடு கொடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வீடு கொடு, வீடு கொடு.
அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே தூர்ந்து போன நீர்நிலைகள், நகரமயமாக்கப்பட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், நத்தம் புறம்போக்குகள், அரசு புறம்போக்குகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு அதே இடத்தில் வாழ்வதற்கான வீடுகளை, இடங்களை, நிலங்களை தமிழக அரசு ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் இத்தகைய மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் போது அவர்களுக்கான மாற்று இட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும், மாற்று இடத்தை உடனடியாக அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காகவும் வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே தேசிய முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு ML Ravi அவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இது 6-7வது போராட்டமாக இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் மக்களுக்காக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்தி வருகிறது. இது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே இப்படி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வாதாரங்களை அதே இடங்களில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும், மாற்றிட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் தமிழக முதல்வரிடம் நேரடியாக நாங்கள் அளித்துள்ளோம். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாகவும் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் சங்கத்தின் சார்பாகவும் நேரடியாக வருவாய்த்துறை அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் அளித்திருந்தும் கூட இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் இந்த தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சரை சந்தித்த போதும், தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்த போதும் உறுதியாக மாற்றிடம் கொடுப்பதற்கான வழிவகை காண்பதற்காக கூறினார்கள். இது ஏறக்குறைய 6 மாதம் ஆகிறது வருவாய்த்துறை அமைச்சரை சந்தித்து. அனைத்து கட்சி கூட்டத்திலே, திராவிட முன்னேற்ற கழக நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலினிடம் இந்த கோரிக்கை குறித்து நேரடியாக மனு அளித்தோம். அப்படி மனு அளித்தும் கூட ஏறக்குறைய 2 மாதங்கள் ஆகிறது. இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் தமிழ்நாட்டினுடைய அரசு செய்யாதது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு தூங்குகிறதோ அல்லது இந்த அரசு சரியான முறையில் வழிகாட்டி அமைப்போடு செயல்படுகிறதோ என்ற சந்தேகத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய சொந்த வீடுகளில் 60-70 ஆண்டுகள் வாழ்ந்த வீடுகளில் இருந்து வெடிக்கப்பட்டு அங்கே இருந்து துரத்தப்பட்ட அந்த மக்களுக்கு மாற்று இடம் கேட்கிறோம். அதே இடத்தில் வாழ்வதற்கான வழிவகை இருந்தால் அதை செய்து தர சொல்கிறோம். ஆனால் இந்த 2 ஆண்டு காலமாகியும் கூட அந்த அம்பத்தூர் வட்டாட்சியரோ, சென்னை மாவட்ட ஆட்சியரோ, தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சரோ, தமிழக முதல்வரோ இதை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாதது, அக்கறை எடுத்துக் கொள்ளாதது உண்மையிலே இந்த ஏழை எளிய மக்களுக்கு மீது, நலிவடைந்த மக்களுக்கு மீது, இந்த அரசுக்கு மீது நம்பிக்கை இருக்கிறதா, அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா என்ற சந்தேகத்தை இந்த நிகழ்ச்சிகள் இன்றைக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே இதை கண்டிக்கக்கூடிய வகையிலே தான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். அம்பத்தூர் முத்தமிழ் நகரிலே இருந்து வலுக்கட்டாயமாக 60-70 ஆண்டுகளாக குடியிருந்த அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய அந்த மக்களுக்கு அதே இடத்திலோ அல்லது வேறு இடத்தில் மாற்றிடம் அளிக்கப்பட வருகிற வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். அதே போல கோயம்புத்தூரிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இப்படி அரசு புறம்போக்கு நிலத்திலே இருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அங்கே நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 10 லட்சம் குடும்பங்கள் இப்படி மிகப்பெரிய அளவுக்கு இது அரசு வருவாய்த்துறை காரணமாகவோ அல்லது வேறு வகை காரணமாகவோ, குறிப்பாக சென்னையிலே இந்த ECRல இருக்கக்கூடிய பெத்தால் நகர் போன்ற பகுதிகள் இங்கே 5000 குடும்பங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, இந்த மக்களை 10 லட்சம் குடும்பங்களை பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பற்றி அக்கறை கொள்ளாத ஒரு அரசாக தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாட்டினுடைய அரசும் திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இறுதியானது அல்ல. இந்த தேர்தலுக்கு முன்பு ஒருவேளை இந்த மக்களுக்கான தீர்வு காண்பதற்கான வகையில் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியை எதிர்த்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதை விட தேர்தல் காலங்களில் அதற்கான செயல்பாடுகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்று இடம் கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும், தொடரும்.
தேர்தல் ஆணையத்தை சந்திக்க உள்ளோம். உடனடியாக இவர்களுக்கு வீடு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அனைத்து மக்களும், அந்த பகுதியிலே இருக்கும் அனைத்து மக்களும் தேர்தலை புறக்கணிக்க நேரிடும். இது உலகத்திற்கு தெரிவிக்கப்படும், யுஎன் கவுன்சிலுக்கு எழுதப்படும் என்பதையும் இங்கே ஆணித்தரமாக உறுதியாக கூறிக்கொள்கிறோம். இந்த போராட்டம் தொடரும் நீங்கள் செய்யவில்லை என்றால். அதன் அடிப்படையிலே நீங்க உடனடியாக அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அனைத்து மக்களுக்கும், ஏழை மக்களுக்கு வீடுகளை வழங்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக அரசின் செவிடன் காதுகளுக்கு சங்கு ஊதுகின்றோம். எடுத்து
மாற்று இடம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ஏழை மட்டும் வயிற்றில் அடிக்காதே.
ஐயையோ ஐயையோ எவ்வளவு காலம் போராடுவோம்,
ஐயையோ ஐயையோ, எவ்வளவு காலம் போராடுவோம்?
செவிகொடு செவிகொடு தமிழக அரசே செவிகொடு,
செவி கொடு, செவி கொடு, தமிழக அரசே செவி கொடு.
கலைஞர் ஐயா கொடுத்த பட்டாவிற்கு
கலைஞர் ஐயா கொடுத்த பட்டாவிற்கு
திரு ஸ்டாலின் அவர்களே பட்டா இடம் கொடு,
ஸ்டாலின் அவர்களே இடம் கொடு,
இடம் கொடு, இடம் கொடு, மாற்று இடம் கொடு,
இடம் கொடு, இடம் கொடு, மாற்று இடம் கொடு. இது இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நீர்நிலை புறம்போக்குகள், அரசு புறம்போக்குகள், மேய்ச்சல் புறம்போக்குகளில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லும் போது அங்கே நில புரோக்கர்கள் அல்லது மிகப்பெரிய கட்டிடங்களை கட்டக்கூடியவர்கள் பின்னாலே இருப்பது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இதே நீர்நிலை புறம்போக்குகளிலே, மேய்ச்சல் புறம்போக்குகளிலே இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய வீடுகள் அங்கே வீடுகள் இடிக்கப்படுவது கிடையாது. சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வீடுகள் தான் இடிக்கப்படுகிறது. எனவே இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியிலும் இதற்கு பின்பு யாராவது இருக்கலாம் என்றால் இருக்கலாம், நாங்கள் இல்லை என்று கூறவில்லை. பல இடங்களிலும் பின்னாலே இருந்து பணக்காரர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடம் கட்டக்கூடியவர்கள், புரோக்கர்கள், இவர்கள் தான் பின்னாலே இருக்கிறார்கள். அதற்கு வருவாய்த்துறையினர் துணை போகிறார்கள். சில நேரங்களில் நீதிமன்றமும் துணை போகிறது. எனவே இந்த நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றால், அதனால்தான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த இத்தகைய மக்களுக்கு உறுதியாக அதே இடங்களில் வாழ்வதற்காக, அவர்களுக்கு அந்த இடம் உறுதி செய்ய, சட்டப்படி உறுதி செய்வதற்காக தமிழ்நாடு அரசு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறோம். இந்த மாதிரி தூர்ந்து போன நீர்நிலைகள் அது எதற்கு தேவை கிடையாது. அதே போல நகரத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்குகள், நத்தம் புறம்போக்குகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கேயே தொடர்ந்து இருப்பதற்கு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறோம். தமிழ்நாடு அரசு இப்பொழுது ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள், அது போதாது. இத்தகைய மக்களுக்கு அதே இடத்தில் வாழ்வதற்காக ஒரு ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள். அது போதாது. இவர்களுக்கு உடனடியாக சட்டத்தை நிறைவேற்றி வாழ்வாதாரங்களை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக முதலில் இப்பொழுது இதுவரை வலுக்கட்டாயமாக நீக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக மாற்றிடம் அளிக்க வேண்டும், அல்லது அங்கேயே தொடர்ந்து இருப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம்.
ஐயா, சட்டமன்ற உறுப்பினர், மினிஸ்டரு, எம்பி அந்த தொகுதியில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிக்கும் நீங்கள் நேரடியாக சொல்லியிருக்கீங்களா?
அதாவது சட்டமன்ற உறுப்பினர் பற்றி நமக்கு கவலை கிடையாது. வருவாய்த்துறை அரசு, தமிழ்நாடு அரசுடைய வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக முதல்வர், இவர்கள் தான் முக்கியமானவர்கள். சட்டத்துறை அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து அக்கறை கொள்ளணும். அவர் அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அக்கறை கொள்ள வேண்டும். அவங்கெல்லாம் வேற ஏதோ வேலையில் இருக்காங்க, அவங்களுக்கு முக்கியமான வேலைகள் இருக்கு, அவங்க கவலைப்படலை. இந்த ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள் கவலைப்படுவதை பற்றி இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரி, இந்த அரசும் கவலைப்படுவது கிடையாது என்பதை இதெல்லாம் எடுத்து காட்டுகிறது. இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் குறிப்பாக வருவாய்த்துறையை செய்ய வேண்டும். சென்னை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று பலமுறை விண்ணப்பித்து விட்டோம். அந்த வட்டாட்சியர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர், முதலமைச்சரிடம் நேரடியாக திரு மு க ஸ்டாலினும் நானே நேரடியாக மனு அளித்தேன். உறுதியாக செய்வதாகத்தான் கூறினார். 2 மாதத்துக்கு முன்பு அனைத்து கட்சி கூட்டத்தில், திராவிட முன்னேற்ற கழகம் கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே சார் பற்றி இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலை பற்றிய அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நான் நேரடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மனு அளித்தேன். உறுதியாக அவர் கூட செய்வதாக தான் கூறினார். எப்படி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அளித்துக் கொண்டிருக்கிறோமே எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் ஏன் கிடைக்கலன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு மட்டும் சொன்னார். அது என்னன்னு தெரியலங்க, 2 வருஷமா ஆச்சு, நாங்களும் போராடிட்டு இருக்கோம், கிடைக்கல. சரி உறுதியாக நான் பண்ணுகிறேன் என்று சொன்னார். 2 மாத காலம் ஆகிவிட்டது. இதற்கு முன்பு நேரடியாக தமிழக வருவாய்த்துறை அமைச்சரை எங்களுடைய செயலாளர் திரு சோபன் பாபு அவர்கள் இதே நேரடியாக சென்று சந்தித்தார். திரு KKSSR Ramachandran அவரும் உறுதியாக செய்த 6 மாதம் ஆகிறது. எனவே இவரிடம் கொடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் என்பது குப்பைக்கு போகிறதோ குப்பத்தொட்டிக்கு போகிறதோ என்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கிஞ்சிற்றும் கூட இந்த மக்கள், ஏதாவது சாதாரண ஏழை எளிய மக்கள், இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த அரசனுடைய ஏழை எளிய நலிவுற்ற மக்களுக்கு அரசு எண்ணி செயல்பட வேண்டும், அதற்கான செயல்பாடுகள் இல்லை என்பதை தான் இது காட்டுகிறது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க சார்?
எனவே அடுத்த கட்டமான போராட்டமாக உறுதியாக ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம். தேர்தலுக்கு முன்பாக இந்த மக்களுக்கு ஒரு வழிவகை காண்பதற்கான போராட்டத்தை நடத்துவோம். அதை தொடர்ந்து தமிழ்நாடு தழுவிய அளவிலே ஒரு போராட்டத்தையும் நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.